எங்கள் தினசரி அப்பம். இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தைக் கண்டார்கள். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. மத்தேயு நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
பிரியமானவர்களே, நன்மையை எதிர்பார்த்திருந்தேன், தீமை வந்தது. வெளிச்சத்தை வர பார்த்து கொண்டிருந்தேன், எனக்கு இருள் வந்ததே என்று சொல்லி சோர்ந்து போய் புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்களா? கலங்காதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் பெரிய வெளிச்சம் உதிக்கப் போகிறது. வெளிச்சத்தை காணப்போகிறீர்கள். இருளுக்குள் மறைந்து கிடந்த உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் உதிக்கப் போகிறது. உங்களுடைய இருளின் வாழ்க்கை முற்றிலுமாய் மறையப் போகிறது. இருளிலே நடந்த நீங்கள் இனி வெளிச்சத்திலே நடந்து வருவீர்கள். சோர்ந்து போகாமல் நம்பிக்கையோடு இருங்கள். பிரியமானவர்களே, உங்களுடைய ஒழுங்கின்மையும் வெறுமையும் மாறப்போகிறது. யெகோவா தேவனே உங்களுடைய விளக்காயிருந்து உங்களுக்கு முன் இருக்கும் இருளை ஒளிமயமாக்குவார். கோணலான வழிகள் நேராக்கப்படும். விசுவாசியுங்கள், எதிர்பாருங்கள் உங்கள் மேல் உதிக்கப் போகிற வெளிச்சத்தை. ஆமேன்.